இந்த லட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து ஏன் எப்பயுமே ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணிட்டே இருக்குது திருப்பதிக்குள்ள?
நீங்களே சொல்லிட்டீங்க டிமாண்ட் கிரியேட் பண்றாங்கன்னு.
இல்ல அதான் நான் கேக்குறேன், காசை கொடுக்குறோம், லட்டை கொடுத்தா என்ன பிரச்சனை?
ஆமா, நாங்க விஐபிகளுக்கெல்லாம் ஐநூறு லட்டு ஆயிரம் லட்டு கொடுக்கணும் இல்லையா? அவங்களுக்கு ஆயிரம் மிச்சம் தான் உங்களுக்கெல்லாம் கிடைக்கும்.
ம், அப்படியான ஒரு சூழல் தான் இருக்குதா?
ம் ஆமா, நாங்க வி ஆமா விஐபி கொடுத்தா தானே எங்களுக்கு அவங்களுடைய அருள் கிடைக்கும். அவங்க அவங்களால பதவி பதவி உயர்வு கிடைக்கும், இல்ல எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும், அவர்களால பரிசுகள் கிடைக்கும். எங்களுக்கு
உங்களுக்கு உங்களுக்கு வேண்டியது வந்து விஐபிகளோட அருளா இல்ல பெருமாளோட அருளா?
விஐபிகளோட அருள் தான். டிடிடியில வேலை செய்யற எல்லா ஊழியர்களுக்கும், அர்ச்சகர்களை தவிர எல்லா ஊழியர்களுக்கும் வேண்டியது விஐபிகளுடைய அருள், அரசனுடைய அருள், அதி அரசியல்வாதிகளுடைய அருள், பணக்காரங்களுடைய அருள், சினிமாக்காரங்களுடன் போட்டோ.
சும்மா பக்தர்கள் வரிசையில வந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு ஒரு பத்து செகண்ட் கூட நின்னு சாமியை பார்க்க விடாம தள்ளு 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 எல்லாரும் தள்ளிட்டே இருக்கீங்களே.
அதை அந்த ஊழியர்கிட்ட நீ கேட்டால் பதில் என்ன ஆகும்னா, உன்னை தள்ளினால், உனக்கு முன்ன இருந்தா உன்னை முன்ன இருந்தவங்களை தள்ளினால்தான் நீ இங்க வந்தாயின்னு சொல்லுவார்கள்.
விஐபிகளை சார் விஐபிகளை கூட்டு வந்து அரை மணி நேரம் உள்ள உட்கார வைக்கிறீங்க.
ஆமா,
ஏன் பக்தரை வந்து ஒரு முப்பது செகண்ட் நிக்க வச்சா என்ன பிரச்சனை?
எங்களுக்கு என்ன லாபம்? பக்தர்களை நிக்க வச்சால் எங்களுக்கு என்ன லாபம்? விஐபிகளை நிக்க வைத்தால் எங்களுக்கு லாபம் இருக்கும், பரிசுகள் கிடைக்கும், பணம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும்.